திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இத்தி தன்னின் கீழ் இரு மூவர்க்கு. இத்தி அப்படின்னா இத்தி மரம். இப்போ நம்ம அதை இச்சி மரம் அப்படின்னு சொல்லுவோம். குறிஞ்சி நிலத்துல அதிகமா இருக்கிற இந்த மரம் கல்லையும் பொளந்துகிட்டு முளைச்சி வருமா. அதனால இத கல்லால மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐங்குறு என்ற நூல்ல இத கள்ளிவர் இத்தி அப்படின்னு சொல்லுவாங்களாம். பட்டமங்கையில கல்லால மரத்துக்கு கீழே இருந்த 6 பேருக்கும் சிவபெருமான் அருளினாராம். இதத்தான் மாணிக்க வாசகர் இத்தி தன்னின் கீழ் இருமூவர்க்கு அப்படின்னு பாடியிருக்காரு. அத்திக்கு அருளிய அரசே போற்றி. அத்திக்கு அருளிய வரலாற்றை பார்ப்போம். அத்தி அப்படின்னா வெள்ளை யானை. துர்வாச முனிவர் காசியில ஒரு சிவலிங்கத்தை நிறுவி வழிபடுறாரு. பூஜையோட முடிவுல சிவலிங்கத்தின் தலையில இருந்து ஒரு தாமரை மலர் நழுவி விழுகுது. முனிவருக்கு ஒரே சந்தோஷம். அத கையில எடுத்துட்டு அத தனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி இந்திரலோகத்துக்கு எடுத்துட்டு போறாரு. அப்போ தேவேந்திரன் அசுரர்களை போர்ல வென்று ஐராவதத்தின், அதாவது வெள்ளை யானையின் மேல அமர்ந்து ஊர்வலமா வந்துட்டு இருக்கான். எல்லாரும் இந்திரனுக்கு பரிசுகள் கொடுக்கறாங்க. முனிவரும் தான் கையில இருந்த அந்த தாமரை பூவை கொடுக்கறாரு. இந்திரன் அந்த வெள்ளை யானையான ஐராவதத்தின் மேல உட்கார்ந்திருக்காரு. இந்திரன் அதை வாங்கி அலட்சியமா யானையின் மத்தகத்தின் மீது, மத்தகம் அப்படின்னா தலை, யானையோட தலையில வைக்கிறான். அந்த ஐராவத யானை அதை துதிக்கையால எடுத்து தரையில போட்டு காலால மிதிச்சிடுது. இத பார்த்த முனிவருக்கு பயங்கரமா கோபம் வந்துருது. உடனே சாபம் போடுறாரு. இந்திரனே, உன்னோட தலை பாண்டிய மன்னன் ஒருவனால பிளக்கப்படும் அப்படின்னும், ஐராவதத்துக்கு காட்டு யானையாக நீ பூலோகத்துல திரியணும் அப்படின்னும் சாபம் போட்டுறாரு. உடனே தேவர்கள் எல்லாம் முனிவரை பணிந்து சாப விமோச்சனம் கேட்கிறாங்க. கோபம் தீர்ந்த முனிவர் இந்திரனோட தலைக்கு வந்த அந்த ஆபத்து அவன் மணிமுடியோடு கழியட்டும் அப்படின்னும், யானை 100 ஆண்டுகள் காட்டு யானையா தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்திரலோகம் வந்து இந்திரனுக்கு வாகனமா ஆகட்டும் அப்படின்னு சாப விமோச்சனம் கொடுத்துறாரு.
ஐராவதம் 100 ஆண்டுகள் காட்டு யானையா திரியுது. கடைசில மதுரையில பொற்றாமரை குளத்துல நீராடியதும் அதுக்கு பழைய வடிவமும் நினைவும் வருது. உடனே அது என்ன பண்ணுது அப்படின்னா, தினந்தோறும் சோமசுந்தர பெருமானை வழிபடுது. இறைவன் காட்சியளிக்கிறாரு. பணிந்து நின்ற ஐராவதத்துக்கிட்ட என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. சோமசுந்தர பெருமானின் விமானத்தை தாங்கும் 8 யானைகளுடன் 9வது யானையாக தானும் சுமக்கணும் அப்படின்னு வேண்டுது. இறைவன் ஐராவதத்தை நோக்கி, இந்திரன் என்னோட பரமபக்தன், நீ அவனை சுமக்கிறது என்ன சுமக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. ஐராவதம் மதுரையில தங்கி ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதுக்கு பக்கத்திலேயே ஒரு சிவலிங்கத்தை வச்சு வழிபடுது. இதை அறிந்த இந்திரன் ஐராவதத்தை தன்னோட உலகுக்கு வர வச்சு அதை மீண்டும் அவரோட வாகனமாக்கிக்கிறான். இதத்தான் அத்திக்கு அருளிய அரசே போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்து தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாட்டுல அவனுக்கு பேரு சிவன், மத்த எல்லா நாட்டினருக்கும் அவன் பேர் இறைவன். எம் இறைவன் தென்னாட்டுக்கு மட்டும் சொந்தமானவர் இல்லை, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்கும் சொந்தமானவர். இதைத்தான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.